Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் இந்த சேனலுக்கு welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 6வது வசனம். அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வசனத்தில் குறிப்பிட்டுள்ள அவர்கள் என்பது இஸ்ரவேல் ஜனங்கள். அதாவது அவங்க செய்த தவறுகள், பொல்லாப்பான காரியங்களை நாம செய்யாதபடிக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை ரொம்பவும் நேசிச்சாங்க. இவங்களை எகிப்திலிருந்து ஆண்டவர் அழைத்து வந்தபோது ஆண்டவர் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாய் வழி நடத்தினாங்க. அது நமக்கே நல்லா தெரியும். தண்ணீர், ஆகாரத்திற்காக மன்னா, இறைச்சி, அவர்கள் உடுத்தியிருந்த ஆடை முதல் பாதரட்சி வரை பழசாய் போகலன்னு பார்க்கலாம். இன்னும் எல்லாவற்றிற்கும் மேல பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்கினி ஸ்தம்பமாகவும் ஆண்டவர் கூட இருந்து இவங்களை பாதுகாத்தாங்க. ஆனாலும் வனாந்தரத்தில் அநேகர் அழிக்கப்பட்டாங்க. ஏன் தெரியுமா? அவங்க கிட்ட இருந்த ஆண்டவரை கோபப்படுத்திய சில காரியங்கள், பாவங்கள். 11வது வசனத்தில் உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படிக்கு இவை எழுதப்பட்டுள்ளது என குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்த இந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத குணநலங்கள் நம்மிடம் காணப்பட்டால் அதை நாம விட்டு விலகணும். அதற்காக தான் வேத வசனங்கள் வழியாக ஆண்டவர் இவைகளை நமக்கு சுட்டி காட்டுறாங்க. முதல்ல 1 கொரிந்தியர் 10வது வசனத்தில் 7இன் கடைசி பகுதியில விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள்னு பார்க்கலாம். அப்போ முதல்ல விக்கிரக ஆராதனை ஆண்டவருக்கு பிரியமில்லை. ரெண்டாவதாக 1 கொரிந்தியர் 10:8 வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக என்று சொல்லப்பட்டுள்ளது. வேசித்தனம் பண்ணின காரணத்தினால் விழுந்து போனார்கள் என்றும் பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்துல 9வது வசனத்துல பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டுள்ளது. பரீட்சை பார்த்த காரணத்தினால் பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அடுத்ததாக 1 கொரிந்தியர் 10:10 பார்க்கும்போது நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள் என்று பார்க்கலாம். இதுலையும் முறுமுறுத்த காரணத்தினால அழிக்கப்படுகிறார்கள். இந்த பகுதியில் 4 காரியங்களை நாம பார்த்தோம். இதன் முடிவுகளெல்லாம் அழிவுல தான் போய் முடியுது. முதலாவது விக்கிரக ஆராதனைக்காரர் ஆகக்கூடாது. ரெண்டாவது வேசித்தனத்துல விழுந்து போகக்கூடாது. மூன்றாவதாக ஆண்டவரை பரீட்சை பார்க்க கூடாது. நான்காவதாக முறுமுறுக்க கூடாது. இவைகளில் ஏதாவது நம்மிடம் காணப்பட்டால் நாம அதை விட்டு விலகணும். அப்படித்தானே? ஆண்டவரை கோபப்படுத்துகிற காரியங்கள் நமக்கு தேவையில்லை. பிரியமானவர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நம்புகிறேன். ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.